முன்பக்க தொடர்ச்சி, பகுதி இருபத்தாறு. சூர்பனகை ராவணனிடம், நம் இனத்தாரை கொன்றுவிட்ட ராமனை நீ சும்மா விடக்கூடாது என்றாள் சூர்பனகை. மீசைகள் துடிக்க, வாய்களில் கோப புகை வர, இடி போன்ற குரலில் யார் செய்தது இப்படி என்று கத்தினான் ராவணன். ராவணனது பெண் ஆசையை அறிந்திருந்த சூர்பனகை இப்பொழுது கதையையே திருப்பி மாற்றி விட்டாள். ராவணன் அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. ராவணன் நவக்கிரகங்களில் ஒன்பது பேரையும் பிடித்து தன் அரியாசனத்துக்கு படிகளாக போட்டிருந்தான். ஒரு நாள் அவனது சபைக்கு வந்த ஒரு நாள் அவனது சபைக்கு அவனே வந்தான். ராவணன் வணங்கும் பேறு பெற்ற நாரதர், ராவணா, நவக்கிரகங்களை மல்லாக்க போட்டு மிதிக்கிறாயே, நேரே போட்டு மார்பில் மிதி என்று சொல்லிவிட்டு போனார். ஆஹா, அருமை என்று வியந்த ராவணன் ஒன்பது நவக்கிரகங்களையும் மல்லாக்க போட்டு மார்பில் மிதித்து ஏறினான். சனியை மிதிக்க வலி பொறுக்க முடியாத சனி ஒரு கோப பார்வையை ராவணன் மேல் வீசினான். அன்று சனி பார்த்த வினை இன்று சனி வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டது ராவணனிடம். அண்ணா, எல்லாம் உனக்காக செய்ய போய்த்தான் நான் மூக்கறுபட்டு வந்துள்ளேன் என்று ராவணனிடம் பொய் கூறினாள் சூர்பனகை. சூர்பனகை ராமன் மீது ஆசைப்பட்டு மூக்கறுபட்டு வந்தாள். ஆனால் ராவணன் ராவணனுக்காக செய்ததாக பொய் கூறிவிட்டாள். நம் சமூகத்தை அழித்த ராமனுக்கு சீதை என்ற மனைவி இருக்கிறாள். காட்டில் அவனோடு தனியாக இருக்கிறாள். அவள் அழகே அப்படி அழகு என்று சொன்னாள் சூர்பனகை. உனக்கேற்ற மனைவி அவளே. அவளை உனக்கென்று நிச்சயித்து அவளை எடுத்து வர முயற்சி செய்தேன். அப்பொழுது அந்த ராவணனுடைய தம்பி லட்சுமணன் என்னுடைய அந்த முயற்சியை தடுத்தது மட்டுமல்லாமல் என் மூக்கையும் காதையும் வெட்டி எறிந்து விட்டான். உனக்கு மானம் இருந்தால் உடனே புறப்படுவாயாக என்று சூர்பனகை ராவணனிடம் கூறினாள். நீ சீதையை அடைந்தால் ஜனஸ்தானத்தில் இறந்த வீரர்களின் ஆத்மா சாந்தி அடையும். இதனை செய்யும் பொழுதுதான் உனது கௌரவமும் உயரும், நான் பட்ட அவமானமும் தீரும் என்று சூர்பனகை கூறினாள். ராவணன் சீதை என்ற பெயரை கேட்டதும் தன்னை மறந்தான், உலகை மறந்தான், சூர்பனகையின் காயத்தை மறந்தான், சூர்பனை மூக்கறுபட்டு வந்த காயத்தை மறந்தான். சீதை என்ற பெண் அவன் மனதில் ஏறிவிட்டாள். படிப்படியாக ராவணன் மனதில் சீதையை ஏற்றிவிட்டாள் சூர்பனகை.
வீழ்த்தி விட்டாள். சூர்பனகை வீழ்த்தி விட்டாள் அவங்க அண்ணனை என்று ராவணனை சீண்டி விட்டு விட்டாள் சூர்பனகை. தேள் கடித்த குரங்குக்கு கல்லையும் கொடுத்தால் என்ன ஆகும்? அந்நிலைதான் இன்று ராவணனுக்கு. ராவணன் தன் அரண்மனை திரும்பினான். ஒரு சமயம் அவன் செய்த தவற்றால் பெற்ற சாபம் இப்பொழுது வேலை செய்ய தொடங்கிவிட்டது. வேதவதி என்ற பெண் இட்ட சாபமே இது. அந்த இருக்கலாம் என்று எண்ணிக்கொண்டான். சொந்த மனைவியை மனுஷியாக நடத்துபவன் மர ஸ்திரீகளிடமோ அல்லது அந்நியரின் மனைவியிடமோ நிச்சயமாக போக மாட்டார்கள். அவனுக்கு என்றும் அழிவில்லை. மனம் பொறுக்காத ராவணன் தன் பொன் தேரை அடைந்தான். அவன் ஏறியதும் தேர் கிளம்பியது. வானில் அவனது மனம் போல பறந்தது. வானில் அவனது மனம் பறந்தது. நேரே மாரீசனிடம் சென்றது. உடனே மாரீசன், வாருங்கள் ராஜா வாருங்கள், என்ன விஷயமாக வந்தீர்கள் என்று வரவேற்றான் மாரீசன். மாரீசன் ராவணனுக்கு மாமா முறை. ஏற்கனவே ராமனிடம் அடிவாங்கி இன்று அறவழியில் நிற்பவன். மாரிசா, உன்னை சரண் புகுந்தேன். ராமன் என்ற வீரன் ஜனஸ்தானத்தில் நம் சேனையை அழித்து விட்டான். இப்பொழுது ரிஷிகள் இப்பொழுது தண்டகாவன ரிஷிகள் கொண்டாட்டமாக இருக்கிறார்கள். அந்த ராமன் காட்டுக்கு துரத்தப்பட்டு மனைவியோடும் தம்பிகளோடும் நடமாடி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவன். ராமன் காட்டுக்கு துரத்தப்பட்டு மனைவியோடும் தம்பியோடும் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவன். மோசமானவன், அறநெறி இல்லாதவன், என் தங்கை மூக்கையும் காதையும் வெட்டியவன். அவனை சும்மா விட்டால் நான் என்ன அரசன்? எனவே அவனை அழிக்க முடிவு செய்துவிட்டேன். முதற்கட்டமாக அவனது மனைவியை சீதையை தூக்கி வர தீர்மானம் பண்ணிவிட்டேன். அதற்கு உன் உதவி தேவை. அதற்கு உதவி வேண்டியே உன்னிடம் வந்துள்ளேன். உன் வீரம், தயை, இரக்கம், தவம் எல்லாம் எனக்கு தெரியும். எனவே நான் கேட்கும் இந்த உதவியை நீ மறுக்கக்கூடாது. எனவே நீ ஒரு பொன் மானாக உருவெடுக்க வேண்டும். வெள்ளி புள்ளிகளும் ஸ்வர்ணமும் விசித்திர வடிவமும் நீ தங்கத்தில் நீ வடிவம் எடுக்க வேண்டும். சீதை நடமாடும் வனத்தில் அவள் எதிரில் நீ நடமாடுதல் வேண்டும். உன்னை கண்டால் சீதா உன்னை பிடித்து தர சொல்லி ராமனையும் லட்சுமணனையும் வற்புறுத்துவாள். உன்னை தேடி ராமனும் லட்சுமணனும் போன பிறகு நான் சீதையை சிறைபிடிப்பேன். சீதையை இழந்த ராமன் பலவீனம் அடைவான். பின் அவனை தாக்கி நான் வெல்வேன். ராவணன் பேசி முடித்து விட்டான். ஆனால் மாரீசன் பாவம் நொந்து போனான். ராமனுடைய வீரத்தை அறிந்தவன் மாரீசன். இப்பொழுது தவம் செய்து ஓரளவுக்கு ஞானமும் பெற்றிருந்தான் மாரீசன். ராவணன் யார் மாட்டிய வலையிலோ மாட்டிக்கொண்டதை புரிந்து கொண்டான். மாற்றான் மனைவி மேல் அவனது தேவையற்ற ஆசை அவனுக்கு புரிந்தது. முடியாது என்றால் விடுவானா? விதி கயிறு கட்டி ராவணனை இழுத்து போகிறது. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.